தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலே தமிழ் திரையுலகில் கோலோச்சிய முப்பெரும் திலகங்கள் என்று போற்றப்பட்ட இயக்குனர் திலகம் K.S.கோபாலகிருஷ்ணன் அவர்கள், திரை இசை திலகம் கே.வி.மகாதேவன் ஐயா அவர்கள், திரை கவித்திலகம் அற்புத கவிஞர் அ.மருதகாசி அவர்கள். இந்த மூவரின் கூட்டணியிலே இவர்களோடு இணைந்து மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனர் T.R.சுந்தரம் அவர்கள், இந்த நால்வரின் கூட்டணியிலே உருவான ஒரு அற்புதமான திரைக்காவியம். மாடர்ன் தியேட்டர்ஸ் T.R.சுந்தரம் அவர்கள் உருவாக்கும் திரைக்காவியம் என்றாலே அது மிகவும் பிரம்மாண்டமாகத்தான் இருக்கும். இருப்பினும் இந்த திரைக்காவியம் ஒரு குடும்ப கதையினை மையமாக கொண்டு, ஒரு வித்தியாசமான காதல் கதையினை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்ட குடும்ப காவியம். இதிலும் இவர் வெற்றி கண்டு இந்த திரைக்காவியம் மிகவும் சிறப்பாக அன்றைக்கு வெற்றி பெற்றது. ஆக இந்த திரைக்காவியத்தில் இடம்பெற்ற ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடலை இயற்றியவர் திரை கவித்திலகம் அற்புத கவிஞர் அ.மருதகாசி ஐயா அவர்கள். நிறைய பேர் இந்த பாடலை இயற்றியவர் கவியரசர் கண்ணதாசன் என்றுதான் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது தவறு. இந்த திரைப்பாடலை இயற்றியவர் திரைக்கவித்திலகம் அற்புத கவிஞர் அ.மருதகாசி ஐயா அவர்கள். இந்த பாடல் பின்னணியிலே பாடியவர்கள் வெண்கல குரலும் டாக்டர் சீர்காழி எஸ் கோவிந்தராஜன் ஐயா அவர்களும் கவிக்குயில் பி.சுசிலா அம்மா அவர்களும் அற்புதமாக இந்த பாடலை பாடியிருப்பார்கள். இந்த பாடல் திரும்ப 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 கேட்க தூண்டும் அளவிற்கு இதனுடைய இசையமைப்பை கே.வி.மகாதேவன் ஐயா கொடுத்திருப்பார்கள். இந்த காட்சி அமைப்பினை இயக்கியவர் பிரபல தெலுங்கு இயக்குனர் சுப்பாராவ், ஆதுர்த்திசுப்பாராவ் என்ற ஒரு தெலுங்கு இயக்குனர். இந்த காட்சி அமைப்பினையும் சரி, இந்த காவியம் முழுவதும் அவ்வளவு அற்புதமாக இயக்கி கையாண்டிருப்பார். அந்த மாதிரியான அமைந்த ஒரு திரைக்காவியத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல். இந்த பாடல் காட்சியிலே நாயகன் நாயகியினுடைய தந்தையிடத்திலே, தந்தை நடத்தக்கூடிய ஒரு பள்ளியிலே ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். அவர்களுடைய இல்லத்திலேயே விருந்தினர் அறையிலே தங்கியிருந்து அவர் பள்ளிக்கு சென்று அவருடைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறார். நாயகி நாயகனை காதலிக்கிறார். இதை அறிந்த நாயகன், எனக்கு ஏற்கனவே திருமணமாகிவிட்டது, அவருடைய குடும்ப சூழ்நிலையை கருத்தில் கொண்டு எனக்கு ஏற்கனவே திருமணமாகிவிட்டது என்று பொய்யுரைத்து விடுகிறார். அது நாயகிக்கு நாயகிக்கு பின்னால் தெரிய வருகிறது. தெரிய வந்தவுடன் இருவரும் பேசி ஒருவரை ஒருவர் காதலித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாயகி இதை தனது அன்னை தந்தையரிடத்திலே சொல்லி திருமணத்திற்கு அனுமதி வாங்கி விடுகிறார். அனுமதி வாங்கியதற்கு பிற்பாடாக அவர்கள் இருவரும் அந்த மகிழ்ச்சியை கொண்டாடும் வகையிலே இந்த பாடல் அமைவது போல அந்த காட்சி அமைப்பிலே கொடுத்திருப்பார்கள். அந்த பாடல், என்னை விட்டு ஓடி போக முடியுமா, அது முடியுமா, நாம் இருவரல்ல ஒருவரினி தெரியுமா தெரியுமா, என்னை விட்டு ஓடி போக முடியுமா, அது முடியுமா, நாம் இருவரல்ல ஒருவரினி தெரியுமா தெரியுமா. கண்ணுக்குள்ளே புகுந்து கதைகள் சொன்ன பின்னே, எண்ணத்திலே நிறைந்து அதில் இடம் பிடித்த பின்னே, எந்த நன்னை தந்தை சம்மதித்த பின்னே, எந்த நன்னை தந்தை சம்மதித்த பின்னே, அன்பின் தன்மையை அறிந்து கொண்ட பின்னே, ஆ என்னை விட்டு ஓடி போக முடியுமா, அது முடியுமா, நாம் இருவரல்ல ஒருவரினி தெரியுமா தெரியுமா. நாயகி நாயகன் இடத்திலே பாடுகிறார். அதாவது, நாம் இதற்கு முன்னால் நிறைய முரண்பாடுகளோடு இருந்தோம். அப்பொழுது நீ என்னிடமிருந்து தப்பித்து கொண்டே இருந்தாய். எனக்கு திருமணமாகிவிட்டது, நான் அங்கு சென்று விடுவேன், இங்கு சென்று விடுவேன் என்றெல்லாம் என்னிடம் கதையளந்து கொண்டிருந்தாய். ஆனால் இப்பொழுது நமது கண்ணோடு கண் கலந்து, மனதோடு மனம் கலந்து தாய் தந்தையரிடத்திலே திருமணத்திற்கு அனுமதியும் வாங்கியாகிவிட்டது. இனிமேல் நீ என்னை விட்டு எங்காவது ஓடி போய்விட முடியுமா என்று கேட்பது போல இந்த கவிதையினை மருதகாசி ஐயா அவர்கள் அமைத்திருப்பார். இதற்கு நாயகனுடைய பதில் பாருங்களேன். உன்னை விட்டு ஓடி போக முடியுமா, அது முடியுமா, என் உள்ளம் காணும் கனவு என்ன தெரியுமா தெரியுமா, உன்னை விட்டு ஓடி போக முடியுமா, அது முடியுமா, என் உள்ளம் காணும் கனவு என்ன தெரியுமா தெரியுமா.
அன்னம் போல நடை நடந்து வந்து என் அருகமர்ந்து நாணத்தோடு குனிந்து, அன்னம் போல நடை நடந்து வந்து என் அருகமர்ந்து நாணத்தோடு குனிந்து, கண்ணம் சிவக்கனே இருக்க மஞ்ச கயிறு எடுத்துனது கழுத்தில் முடிக்கும் இன்ப நாள் தெரியும் போது, ஆ என்னை விட்டு ஓடி போக முடியுமா, அது முடியுமா, நாம் இருவரல்ல ஒருவரினி தெரியுமா தெரியுமா. அதாவது நீ சொல்வதெல்லாம் உண்மைதான், அந்த காலமெல்லாம் மாறி இப்பொழுது நமது தாய் தந்தையர் நமக்கு திருமணத்திற்கு சம்மதித்து விட்டார்கள், திருமணத்திற்கு நாளும் குறித்து விட்டார்கள். ஆக நீ அன்னம் போல மெதுவாக நடந்து வந்து என்னுடைய அருகாமையில் மணவரையில் அமர்ந்து வெட்கத்தோடு தலைகுனிந்து நீ அமர்ந்திருக்கும் பொழுது நான் உன்னுடைய கழுத்திலே மங்கள நான் ஏற்றி முடிச்சு போடும் பொழுது அந்த இன்பமான நேரம் எனக்கு தெரிந்து விட்டது. இதற்கு பிற்பாடாக நான் எப்படி உன்னை விட்டு ஓடி போய்விட முடியும் என்பது சொல்வது போல இந்த வரிகளை அற்புதமாக அமைத்திருப்பார். இதற்கு அடுத்து பாருங்களேன், துள்ளல் இசை பாடலாக போய்கொண்டிருந்த இந்த பாடல் இந்த இடத்திலே அப்படியே அந்த இசையினை மாற்றி ராகத்தினை மாற்றி திரைஇசைத்திலகம் K V Mahadevan அவர்கள் அந்த பாடலினுடைய இனிமையை அப்படியே மாற்றி கொடுத்திருப்பார். அதை அற்புதமாக டாக்டர் சீர்காழி எஸ் கோவிந்தராஜன் அவர்களும் கவிக்குயில் பி.சுசிலா அவர்களும் அந்த பாடும் விதம். மணமாலை சூட்டி பல பேரும் வாழ்த்த வளையாடும் என் கையின் விரலில் கணையாழி சூட்டி புது பாதை காட்டி உறவாடும் திருநாளின் இரவில். ஆ ஆ இளந்தென்றல் காற்றும் வளர்காதல் பாட்டும் விளையாடும் அழகான அறையில் சுவையூறும் பாலும் கனிச்சாரும் கொண்டு தனியே நீ வருகின்ற நிலையில். ஆஹா ஓ உன்னை விட்டு ஓடி போக முடியுமா, அது முடியுமா, என் உள்ளம் காணும் கனவு என்ன தெரியுமா தெரியுமா, என்னை விட்டு ஓடி போக முடியுமா, அது முடியுமா, நாம் இருவரல்ல ஒருவர் இனி தெரியுமா தெரியுமா.
இவ்வளவு ஒரு இனிமையான பாடல், நாம் என்றென்றைக்குமே கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு இனிமையான பாடல், திரும்ப திரும்ப கேட்க தூண்டும் ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடலினுடைய வெற்றிக்கு காரணம் மாடர்ன் தியேட்டர்ஸ் T.R.சுந்தரம் அவர்களா, அல்லது திரைஇசைத்திலகம் K.V.மகாதேவன் அவர்களா, இயக்குனர் திலகம் K.S.கோபாலகிருஷ்ணன் அவர்களா, திரைக்கவி திலகம் அற்புத கவிஞர் அ.மருதகாசி அவர்களா, அல்லது இந்த பாடலினை மெருகேற்றி பாடிய வெண்கல குரலோன் டாக்டர் சீர்காழி எஸ் கோவிந்தராஜன் அவர்களா, கவிக்குயில் பி.சுசிலா அவர்களா என்றெல்லாம் நாம் பாகுபடுத்தி பார்க்கவே இயலாது. இவர்கள் அனைவரும் இணைந்த கூட்டணியில் உருவான இந்த பாடல் இன்றளவுக்கும் நமக்கு செவிகளை குளிர்வித்துக் கொண்டிருக்கிறது, செவிப்பறைகளை வருடிக்கொண்டிருக்கிறது என்றால் அது மிகையாகாது. வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம். நாளை சந்திப்போமா?